ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Nivi Tailor. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம ஜாக்கெட்டோட முன்பக்கம் உயரம் எப்படி அளக்கிறது அப்படின்னு பார்க்க போகிறோம். அதில் நிறைய நுணுக்கங்கள்லாம் இருக்குது. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு நிறைய பயனுள்ள தகவல்கள் கிடைக்கும். வீடியோ பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், பக்கத்தில் ஆல் பட்டன் இருக்கும், அதை செலக்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வீடியோ பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோ போகலாம். நம்ம என்னதான் ஜாக்கெட்டு எப்படி தான் அளவெடுத்தாலுமே அந்த முன்பக்கம் மட்டும் சிலருக்கு வந்து ஏற்றி இறக்கி வந்துக்கிட்டே தான் இருக்கும். அதுக்கான நுணுக்கங்கள் தான் அந்த முன்பக்கம் ஜாக்கெட்டோட முன்பக்கம் நேர் கட்டிங்னாலும் சரி, கிராஸ் கட்டிங்னாலும் சரி, அதை நம்ம எப்படி அளக்கிறது அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். அதோட சேர்த்து சின்ன சின்ன டிப்ஸுகளும் நான் சொல்ல போகிறேன். அதனால் ரொம்ப கவனமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ கஸ்டமர் வந்து அளவு ப்ளவுஸை கொடுத்து இதே அளவுக்கு தைங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. நம்ம அளவு ப்ளவுஸை அளந்து அப்படியே தச்சுருவோம். இதே இது வந்து ஏற்றி இருக்குது இறக்கி இருக்குது அந்த மாதிரிலாம் சொல்கிறப்ப நம்ம எப்படி அளக்கிறது அப்படின்றதையும் பார்ப்போம். இப்போ மொதல் வந்து நார்மலாக இதே அளவுக்கே நமக்கு தச்சு கொடுங்க அப்படின்றப்ப நம்ம எப்படி அளக்கிறது அப்படின்றத பார்த்துடலாம். இப்போ முன்பக்கம் அப்படின்றப்ப நேர் கட்டிங்காக இருந்தாலும் சரி, கிராஸ் கட்டிங்காக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து இந்த இப்படியே வச்சு அளக்கக்கூடாது. ஏன்னா நம்ம நல்லா இழுத்துக்கணும். நம்ம ஜாக்கெட் போடையில் நல்லா நமக்கு இந்த முன்பக்கம் வந்து நம்ம இழுத்து கப் ஷேப்பை இழுத்து நம்ம போடுவோம். அப்படிங்கிறப்ப இந்த உயரம் வந்து போடையில் இறங்கும். வெறும் ப்ளவுஸை நீங்கள் இப்படி வைக்கல இது ஏறி தான் இருக்கும். நம்ம ப்ளவுஸை நல்லா இழுத்து பார்த்தோம்னா இறங்கி வரும். இழுத்து நம்ம முன்பக்கத்தை அளக்கணும். எப்பயுமே நம்ம அளவெடுக்கையில் வந்து கொக்கியாக கலட்டி விட்டுருங்க, அப்படி தான் அளவெடுக்கணும். எப்பயுமே மேலே வந்து ஷோல்டரில் நல்லா நம்ம டேப்பை வச்சுக்கணும். வச்சுக்கிட்டு கீழ்ப்பகுதியில் வரையில் இந்த மெயின் டாட் இருக்கு இல்லையா, அந்த மெயின் டாட்டு இந்த பட்டி ஜாயின் பண்ணியிருக்கோம் பாருங்கள், இந்த இடத்த நல்லா இப்படி பிடிச்சிக்கிறீங்க. பிடிச்சி நல்லா இழுத்துக்கோங்க. இழுக்கையில் தான் உங்களுக்கு வந்து முன்பக்கத்தோட அளவு சரியாக வரும். நேர் கட்டிங்னாலும் சரி, கிராஸ் கட்டிங்னாலும் சரி, நீங்கள் இதே மெத்தடை தான் ஃபாலோ பண்ணணும். பாருங்கள், நல்லா இழுத்துக்கோங்க. இழுக்கையில் நமக்கு பதினொன்றரை இன்ச் வருது பாருங்கள், பதினொன்றரை வருது. என்ன அளவு வருதோ அந்த அளவோட ஒரு இன்ச்சு தையல் கூட்டணும். ஒரு இன்ச்சு எதுக்காக அப்படின்னா, அரை இன்ச்சு பட்டியில் தப்போம், அரை இன்ச்சு ஷோல்டரில் தப்போம். அதுக்காக ஒரு இன்ச்சு கூட்டிக்கிறோம். ஒரு இன்ச்சு சரியான அளவு கூட்டினோன்னா அரை அரை இன்ச்சு நம்ம தைக்கிறோம். அந்த அளவு சரியாக நம்ம தைக்கணும். அரை இன்ச்சு விட்டுட்டு நீங்கள் கூடுதலாக ஒரு இன்ச்சாக தைச்சிங்கன்னா இந்த முன்பக்கம் ஏறிடும். அதனால் தையலுக்கு எவ்வளோ விட்டுருக்கோம் அப்படின்றத நம்ம கவனமாக வச்சு தைக்கலையும் அதே அளவு நம்ம தைக்கணும். இப்போ பாருங்கள், இழுக்காமல் வச்சிங்கன்னா உங்களுக்கு ஒரு இன்ச்சு வித்தியாசம் வருது பாருங்கள். இப்போ நம்ம ஜாக்கெட்டை இழுக்கவே இல்லை, அப்போ முன்பக்கம் ஒரு இன்ச்சு வித்தியாசம் வரும். அதனால தான் எப்பயுமே நேர் கட்டிங்னாலும் சரி, கிராஸ் கட்டிங்னாலும் சரி, இந்த முன்பக்கத்தை நல்லா இழுத்து அளந்துக்கோங்க. இழுத்துக்கோங்க.
மேலேயுமே லேசாக இழுத்துக்கோங்க, கீழையும் நல்லா இழுத்துக்கோங்க. இந்த மெயின் டாட்டுக்கு நேராக வச்சு நீங்கள் மெயின் டாட்டில் வச்சிங்கனாலே உங்களுக்கு போதுமானது. வேறு இந்த பக்கமோ இந்த பக்கமோ வைக்கக்கூடாது. ஏன்னா நம்ம மெயின் டாட்டுக்கு நேராக வச்சாதான் நமக்கு கப் ஷேப் சரியாக வரும். இங்கெல்லாம் வந்து குறைச்சி கட் பண்ணியிருப்போம், இந்த பக்கமும் நம்ம குறைச்சி கட் பண்ணியிருப்போம். அதனால் இதுதான் சரியான அளவு. பதினொன்றரை வருது. ஜாயிண்ட் வர்ற இடத்துல மெயின் டாட்டுக்கு நேராக பதினொன்றரை வருது. இதுதான் வந்து முன்பக்கத்தோட உயரம். இதோட நம்ம கீழே அரை இன்ச்சு பட்டி வச்சு தைக்கிறதுக்கும் மேலே அரை இன்ச்சு ஷோல்டரில் தைக்கிறதுக்கும் ஒரு இன்ச்சு நம்ம சேர்த்துக்கிறோம். அப்போ பதினொன்றரை வந்தது அப்படின்னா நம்ம முன்பக்க உயரம் பன்னிரெண்டரையாக வைக்கணும். அப்படி வச்சாதான் நமக்கு தைக்கையில் சரியாக வரும். இது வந்து நார்மலாக அளவு ப்ளவுஸே எனக்கு சரியாக இருக்குது, அளவு ப்ளவுஸ் அளவுக்கு தைங்க அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி நீங்கள் இழுத்து அளந்துக்கோங்க. இப்போ வந்து அடுத்ததாக இப்போ ஒரு சிலர் ப்ளவுஸ் கொடுக்கையில சொல்லுவாங்க, இப்போ கப்பு உட்காரவே மாட்டேங்குதுப்பா, முன்பக்கம் கப்பு உட்கார மாட்டேங்குது, ஏறிக்கிட்டே வருது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி சொன்னாங்க அப்படின்னா ஐயா இழுத்து பிடிச்சி அளந்தோம்ல அதே போலயே அவங்க அளவு ப்ளவுஸ் அளந்துக்கோங்க. அதில் எவ்வளோ வருதோ, இப்போ வந்து இதில் பதினொன்றரை வந்தது இல்லையா, இப்போ இதுக்கு வந்து அவங்க ஏறி வந்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இந்த பதினொன்றையோட ஒரு ஒரு இன்ச்சு நீங்கள் கூட்டிக்கலாம், ஒரு இன்ச்சு கூட்டி வச்சுக்கணும். அப்போ பன்னெண்டரை, அதோட தையலுக்கு ஒரு இன்ச்சு கூட்டிக்கிறோம். அப்போ பதிமூன்றரை இன்ச்சு வரும். இந்த மாதிரி தான் நம்ம முன்பக்கத்துக்கு அளக்கணும். இதே இது வந்து இறக்கமாக இருக்குது, கப்பு கொஞ்சம் நல்லா ஏற்றி நிற்கிற மாதிரி தைங்கப்பா அப்படின்னு சொன்னாங்க, இந்த கப் ஷேப் வந்து இறங்கி இருக்கு அப்படின்னு சொன்னாங்கன்னா நம்ம உயரத்தை குறைக்கணும். இப்போ பதினொன்றரை வந்ததுன்னு வச்சுக்கோங்க, அப்போ ஒரு அரை இன்ச்சு குறைக்க போதுமானது. ரொம்பலாம் நீங்கள் குறைக்க வேணாம், ரொம்ப குறைச்சா திரும்ப ஏறிக்கிறோம். அதனால இப்போ பதினொன்றரை வந்தது இல்லையா நம்ம அளந்தது, அதில் ஒரு அரை இன்ச்சு குறைச்சிக்கோங்க. குறைச்சிக்கிட்டு அப்போ வந்து அதோட தையலுக்கு ப்ளஸ் ஒன்று பன்னெண்டு அந்த மாதிரி வச்சுக்கணும். இந்த மாதிரி தான் நீங்கள் வந்து முன்பக்கம் நேர் கட்டிங்காக இருந்தாலும் சரி, கிராஸ் கட்டிங்காக இருந்தாலும் சரி, இதே முறையில் நீங்கள் அளந்தீங்கன்னா உங்களுக்கு கப் ஷேப் வந்து ரொம்பவே அழகாக வரும். அதே போல் வந்து கமெண்ட்ஸில் நிறைய பேர் வந்து கேட்டிருந்த கேள்வி, அதாவது பெரிய சைஸ் ப்ளவுஸு அப்படிங்கிறப்ப நமக்கு கப் ஷேப் வந்து இந்த முன்பக்க உயரம் வந்து இறக்கம் வருமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக பெரிய சைஸ் ப்ளவுஸுக்கெல்லாம், ஏன்னா அவங்களுக்கு உடம்பு பெருசாக இருக்கிறப்ப அந்த முன்பக்கம் உயரம் வந்து நமக்கு கூடுதலாக தான் வரும். நார்மலாக பதினொன்று பத்தரை வர்றவங்களை விட அவங்களுக்கு வந்து நம்மளுக்கு வந்து கூட பெரிய சைஸ் போக போக ஒரு அரை இன்ச்சு ஒரு இன்ச்சு கூடுதலாக இறக்கி இறக்கி தான் நம்ம வரும். அப்போ தான் வந்து அந்த கப் ஷேப் அவங்க ப்ளவுஸ் போடையில் சரியாக இருக்கும். இந்த வீடியோ ரொம்பவே உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். வீடியோ பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.